மதுரை மாவட்டம் முழுவதும் பாதுகாப்பற்ற நிலையில் உள்ள கல்குவாரி குழிகளில் அடிக்கடி உயிர்ப்பலி ஏற்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் நேரலையில் வழங்கும் கூடுதல் தகவல்களை காணலாம். சல்மான், இப்ப மதுரை பகுதிகளில் பாதுகாப்பற்ற நிலையில பல கல்குவாரிகள் இருப்பதனால அதுல உயிர்ப்பலி ஏற்படுவதா மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாண்டியன்கோட்டை, ஒத்தக்கடை, அதே போன்று மதுரையினுடைய புறநகர் பகுதிகளாக இருக்கக்கூடிய அலங்காநல்லூர், பாலமேடு, அதே போன்று சிலைமான், மேலும் கள்ளிக்குடி, உசிலம்பட்டி, வாடிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான கல்குவாரிகள் செயல்பட்டு வருகின்றன. அரசு கனிம வளத்துறை சார்பில் உரிய அனுமதி வழங்கப்பட்டாலும் கூட அரசு இது போன்ற குவாரிகள் செயல்படுவதற்கு குவாரிகளில் கற்களை வெட்டி எடுப்பதற்கான பல்வேறு நிபந்தனைகளுடன் தான் அனுமதி அளிக்கிறார்கள். ஆனால் அந்த அனுமதி, அந்த நிபந்தனைகள் என்பது முழுமையாக பின்பற்றப்படாத ஒரு சூழலில் ஒவ்வொரு பகுதிகளிலும் இருக்கக்கூடிய சாலையோரங்களில் இருக்கக்கூடிய குவாரிகளுடைய குழிகள் பாதுகாப்பற்ற முறையில் இருப்பதன் காரணமாக நாளுக்கு நாள் உயிரிழப்பு எண்ணிக்கை என்பது அதிகரித்து காணப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் மட்டும் இதுபோன்று கல்குவாரிகளில் உள்ள குழிகளில் குளிக்க சென்ற போதும் அதே போன்று அந்த பகுதியாக சென்ற போது தவறி விழுந்த உயிரிழப்புகள் என ஒரு 30க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக அதிக அளவிற்கான குழந்தைகளை பழிவாங்கக்கூடிய ஒரு குவாரி குழிகளாக மாறியிருக்கிறது. எனவே ஏற்கனவே மதுரை மாவட்ட நிர்வாகமும் கனிம வளத்துறையும் பல்வேறு வழிகாட்டுதல்கள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு உத்தரவிட்டும் கூட அந்த அறிவிப்பும் அறிக்கைகள் அனைத்தும் வெறும் வெற்று அறிக்கையாக இருப்பதன் காரணமாக தான் தொடர்ந்து உயிரிழப்புகள் அதிகரித்து வருகிறது. நேற்று மாலை கூட நாம் இருக்கக்கூடிய இந்த பாண்டியன்கோட்டை பகுதியில் உள்ள அந்த கல்குவாரியில் இருந்த தண்ணீரில் குளிக்க சென்ற 2 குழந்தைகள் பரிதாபமாக நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார்கள். தற்போது வரைக்குமாக அந்த குடும்பத்தினருடைய கவலை என்பது மீட்க முடியாத அளவிற்கான ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அப்படியாக தொடர்ந்து இந்த பாண்டியன்கோட்டை பகுதியில் மட்டும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 5க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல் காணப்படுகிறது. தற்போது ஒளிப்பதிவாளர் சந்தானம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குவாரி என்பது ஒரு 200 அடி வரைக்குமாக ஆழமாக இருக்கக்கூடிய பகுதியாக வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 200 அடி இருக்கும் பொழுது 100 அடி அளவிற்காக தண்ணீர் இருப்பதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் சரி பொதுமக்களும் வந்து செல்லும் பொழுது அவர்கள் தவறி விழுந்து தொடர்ந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகிறது. அதே போன்று இந்த குவாரி என்பது பிரதான சாலை, அந்த விரகனூர் செல்லக்கூடிய பிரதான சாலையில் இருக்கக்கூடிய அந்த பாண்டியன் கோட்டையிலிருந்து செல்லக்கூடிய பிரதான சாலையை ஒட்டியே இது போன்ற பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய அந்த குழிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. வெட்டி எடுக்கப்பட்ட குழிகள் அப்படியே பாதுகாப்பற்ற முறையில் இருக்கின்றன.
மேலும் இந்த பகுதி முழுவதிலுமாக சாலையோரங்களில் எந்தவித மின் விளக்குகளும் இல்லாத நிலையில் இரவு நேரத்தில் வரக்கூடிய அந்த வாகன ஓட்டிகளும் சரி பொதுமக்களும் சிறிதளவிற்காக அந்த சாலையிலிருந்து இறங்கினால் கூட நேராக அந்த குழிகளில் விழுந்து உயிரிழக்கக்கூடிய ஒரு சூழல் தொடர்ந்து ஆபத்தான ஒரு நிலையில் தான் இருக்கிறது. அதே போன்று இந்த பகுதிகளில் ஆபத்தான இருக்கக்கூடிய குறுகிய சாலை அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே காவல்துறையினர் இரவு நேரத்தில் சோதனை செய்யும் பொழுது அந்த சோதனையிலிருந்து தப்பிப்பதற்காக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் சிறுவர்களும் வேறு பகுதிக்கு செல்லும் பொழுது இந்த குவாரிகளில் தவறி விழுந்து தொடர்ந்து உயிரிழப்புகளும் அதிகரித்து வருகிறது. எனவே இந்த பகுதியில் அதிக அளவிற்கான பள்ளிகள், அது சிறார்கள் இருக்கக்கூடிய அங்கன்வாடி உள்ளிட்டவைகள் எல்லாம் செயல்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் தான் இது போன்ற குவாரிகளை ஏற்கனவே கனிம வளத்துறையும் மாவட்ட நிர்வாகமும் பல்வேறு நிபந்தனைகள், அதாவது சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு தான் குவாரிகள் அந்த குழிகளானது வெட்டப்பட வேண்டும். அந்த குவாரிகளில் கற்கள் எடுத்த பின்பாக அந்த தோண்டப்பட்ட குழிகளை சுற்றி முழுவதிலுமாக கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே போன்று இந்த இடம் பாதுகாப்பற்ற இடம், இந்த பகுதிக்கு யாரும் வரக்கூடாது என்ற அபாயம் என்ற எச்சரிக்கை பலகைகளும் கூட ஒட்டப்பட வேண்டும். ஆனால் இப்படி எந்தவித பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தான் இருக்கிறது. நம் பார்க்கக்கூடிய பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவிற்காக அந்த பிரதான சாலையிலிருந்து திரும்பி ஒருவேளை அந்த வழியாக, அது குறுகிய சாலை என்பதால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்கள் ஒருவேளை நிலை தடுமாறி கீழே விழுந்தால் கூட ஒட்டுமொத்த வாகனமும் உள்ளே குவாரி குழிக்குள் ஒரு 200 அடி குழிக்குள் விழுந்து ஒட்டுமொத்தமான மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான் காணப்படுகிறது. இப்படியாக மிகுந்த ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழலில் தான் நேற்றைய தினம் கூட 2 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அந்த பகுதியில் உள்ள சமூக ஆர்வலர்கிட்ட நம்ம கேட்கலாம், இந்த பகுதியில எவ்வளவு குழி இந்த மாதிரியான ஒரு குழிகள் இருக்குது, இது பாதுகாப்பற்ற முறையில இருக்குதுன்னு அரசுகிட்ட எதுவும் கோரிக்கை விடுத்திருக்கீங்களா?
அதாவது இது மதுரை கிழக்கு தொகுதியை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பாண்டியங்கோட்டை, இது வந்து வண்டியூர் போகிற ரோடு. இது இந்த பக்கம் அந்த பக்கம் கடைசி வரைக்குமே இந்த குவாரிகள் வந்து இருக்குது. ரொம்ப ஆழமான பகுதியாக தான் இருக்குது. அந்த பக்கம் ஒரு குவாரி இருக்குது. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா தெருவிளக்கு சுத்தமாக இல்லை, சுற்றி எங்கேயும் வேலி அடைக்கல. ரெண்டாவது அந்த ரோட்டில் இப்படி போகும்போது என்னன்னா நைட் நேரத்தில் வந்து கரண்ட் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, வேகத்தில் இருக்குது, அது ரொம்ப உயரமாக போட்டிருக்காங்க. பறந்து ஜம்ப் பண்ணி உள்ளதா நேரம் உள்ளதா விழுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லீவு டயத்தில் வந்து குழந்தைகள் இங்கே வந்து குளிக்கிறாங்க. அதனால வந்து முறையான எந்த ஒரு பராமரிப்பு பாதுகாப்பு இல்லாமல் தான் அந்த கல்குவாரி இருக்குது. இதோட சேர்த்து கிட்டத்தட்ட 30 மேற்பட்டவங்க வந்து இந்த குவாரியில் வந்து இறந்துருக்காங்க. இப்போ நேற்று கூட 2 பிள்ளைங்க, அதுக்கு முன்னாடி ஒரு பெரியவர் வந்து வண்டி தடுமாறி உள்ளே விழுந்திருக்காரு, தூக்கலாம். அதனால வந்து இது எதுவுமே வந்து குவாரிக்கு எதுவுமே அரசு ஸ்டெப் எடுக்கல. நம்ம சார்ந்து ஒரு 3 கோரிக்கை வச்சோம். என்ன அப்படின்னா சுற்றி வேலி அடைக்கணும், வேலி அடைச்சு தெருவிளக்கு எல்லாமே போடணும், ரெண்டாவது போர்டு வந்து இது ஆபத்தான பகுதி, யாரும் இறங்கி குளிக்கணும்னு சொல்லிட்டு இங்கே மட்டும் இல்லை, அங்கே ஒரு பாண்டியன்கோட்டை இருக்குது, அங்கே ஒரு கல்குவாரி இருக்குது, இங்கே குவாரி இருக்குது, அதனால் வைக்கிறோம். இது வரைக்கும் எந்த 3 கோரிக்கையுமே வந்து அரசு நிறைவேற்றலை. இப்படியே வந்து பழைய தொடர்புலி ஆகிட்டு தான் இருக்குது. ரெண்டாவது ரோடு, மெயின் ரோடு, வண்டியூர் போகிறதுக்கு இதான் ரோடு, ரிங் ரோடு போகிறதுக்கு இதான் ரோடு, வண்டியிருந்து வர போகிறதுக்கு கருப்பாணி போகிறதுக்கு ஆண்டாங்குடி போகிறதுக்கு இதான் ரோடு. இது ஒரு ரோடு மையப்பகுதி தான் இருக்குது. அந்த நடுவில் சென்டராக இருக்குது, ரோடு அகலமாக இல்லை, குறுகி இருக்குது. அப்படின்ற போது சுத்தமாக தெருவிளக்கு எங்கேயுமே இல்லை.
வேலியும் இல்லை. அப்படிங்கும்போது வாகன ஓட்டிகள் தவிர்க்கிறாங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு மாலை நேரத்தில் கருப்பாயின காவல்துறை வந்து இங்கே வண்டி செக் பண்ண நிற்கிறாங்க, வைக்க நிற்கிறாங்க. அப்போ சிலர் என்ன பண்ண பயந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பக்கம் அப்படியே போகிறாங்க பயந்துக்கிட்டு. அப்படியே தடுமாறி போகும்போது உள்ள ஒரு சூழ்நிலை அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம அரசு வைக்கிற 3 கோரிக்கை என்ன அப்படின்னா, சுற்றி வேலி அடைக்கணும், தெருவிளக்கு வந்து இங்கே வந்து போடணும். அந்த கோரிக்கை நம்ம வச்சிருக்கோம். இப்போ நம்ம வந்து ஜெயாடி மூலமாக அந்த கோரிக்கை வைக்கிறோம்.
நிச்சயமா இந்த பகுதி மக்களுடைய பிரதான கோரிக்கை என்பது இது போன்று மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டு உயிரிழப்புகள் போன்ற அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன்பாகவாவது இது போன்ற 2 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தினுடைய எதிரொலியாக அதனையாவது கருத்தில் கொண்டு குழந்தைகளுடைய உயிர்களை பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பகுதியில் அதிக அளவிற்கான பள்ளி வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. எனவே எதிர்பாராத விதமாக ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் இந்த சாலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ளே உள்ளே விழுந்து விபத்து ஏற்படக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நிலையில்தான் காணப்படுகிறது. இதே போன்று இந்த பிரதான சாலையில் ஒரு பகுதியில் கூட இரவு நேரங்களில் மின் விளக்குகள் அமைக்கப்படவில்லை. அதனால் அந்த செல்லக்கூடிய வாகனங்களும் மிகுந்த ஆபத்தான முறையில் செல்கிறார்கள். சாலையில் நடந்து செல்லக்கூடிய பொதுமக்களும் பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். எனவே பாண்டியன்கோட்டை பகுதி மட்டுமல்லாமல் ஒத்தக்கடை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளில் மாவட்டம் முழுவதிலும் இருக்கக்கூடிய ஏற்கனவே கல்குவாரிகளுக்காக தோண்டப்பட்டு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய குவாரிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும் கனிம வளத்துறை நேரடியாக கண்காணிப்பில் ஈடுபட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. பாண்டியன்கோட்டை பகுதிக்கு பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய இந்த சாலை முழுவதிலுமாக மின் விளக்குகள் அமைக்கப்பட வேண்டும், சாலைகளை அகலப்படுத்த வேண்டும், பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தான் அவர்களுடைய பிரதான கோரிக்கையாக உள்ளது. பூர்ணிமா.
கள நிலவரத்தை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சல்மான்.